ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மட்டன் கிரேவி மற்றும் அந்த மட்டனில் என்னென்ன நன்மைகள் நிறைந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலிமையாகிறதுக்கும் எலும்புகள் மற்றும் நரம்புகளோட உறுதித்தன்மைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட சருமம் வந்து நல்லா பளபளப்பாகிறதுக்கும் சருமம் சம்மந்தமான பிரச்சனைகள் சால்வ் பண்ணுறதுக்கும் இந்த மட்டன் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. நம்மளோட பார்வை சம்மந்தமான குறைபாடுகளை நீக்கி பார்வையை வந்து நல்லா ஷார்ப்பாக கூர்மையான பார்வை திறனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டன் ரொம்பவுமே யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, ஜீரகம், மிளகு, சோம்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மட்டன் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சுவையை வந்து பார்த்திங்கன்னா கூட்டி கொடுக்கும்னு சொல்லலாங்க. கறியை வந்து ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ண கறியை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி புதினா லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேங்க. மசாலா எதுவுமே இதில் ஆட் பண்ணல. சால்ட் மட்டும் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது இருந்தாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் கிரேவி அப்படிங்கிறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறப்ப உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலையும் விளைவிக்காது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, ஜீரகம், சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. கடுகு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமல் இருக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணணும். நல்லா பொரிஞ்சு வரப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் கிரேவி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகிறப்போ அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையில் வந்து இருக்கும்னு சொல்லலாங்க. ஸோ பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்துருக்கு இல்லையா, சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், அல்லது பெரிய வெங்காயம் இருந்துச்சுனாலும் பொடுசாக கட் பண்ணி எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு அப்படின்றப்ப சின்ன சின்னதாக மெலிசாக பொடுசாக அரிஞ்சு ஆட் பண்ணி அதோடு வந்து நம்ம வந்து கலந்து சாப்பிட்றப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட ஃப்ளேவர் வந்து நம்ம கடிக்கிறப்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதங்குற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்குது இல்லைங்களா, ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டனை க்ளீன் பண்ணுறப்ப அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை எடுத்துகிட்டு நம்ம வந்து சமைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நல்ல சத்துக்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னாடிலாம் ரிசர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இதயத்துக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா கெடுதல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க, நமக்கு வந்து உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கொழுப்பை எடுத்துகிட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்றப்ப இதயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பையும் விளைவிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச்சில் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ அதனால் மட்டன் சாப்பிட்றதுனால ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து எடுத்துக்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக எடுத்துக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சும் அப்படின்ற பழமொழிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக அடிக்கடி எடுத்துக்காமல் அப்பப்போ எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது நல்லதுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதோட கூட வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. வெங்காயம், தக்காளி, இந்த பச்சை மிளகாய், இது கூட வந்து இதில் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா வதங்கி வரணும். இதோட நம்ம சால்ட் ஆட் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வரும் அப்படின்றது ஒரு பழக்கம். ஸோ வந்து சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது வரமிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்ததுன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணியும் நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம வந்து பக்கத்துலேருந்து பார்த்துட்டு நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம முன்னாடி வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், மிளகு எல்லாம் வதக்கணும் இல்லையா, அதை அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி லைட்டாக வந்ததுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் சோம்பு வந்து இதில் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் சோம்பு அரைச்சதையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதி வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணுங்க. நல்லா கொதித்து அதில் இருக்கக்கூடிய அந்த மணம்லாம் வெளியில் போனதுக்கப்புறமா நம்ம முன்னாடி கறி வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருந்தோம், கொத்தமல்லி இலை போட்டிருந்தோம். அதில் வந்து மசாலா நம்ம எதுவுமே போடாமல் ஜஸ்ட்டு சால்ட் மட்டும் ஆட் பண்ணி வேக வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த கறியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். முக்கால் பதத்துக்கு வந்து வேக வச்சு நம்ம இந்த கறியை எடுத்து இப்போ நம்ம ஆட் பண்ணி இப்போ கொஞ்சம் நேரம் வேக விடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து உடையாமல் நல்லா வெந்து வந்துடுங்க.
கொத்தமல்லி இலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை இலைகளை, புதினா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி இதில் வந்து நம்ம கலந்து விடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃப்ளேவர் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மட்டனில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சத்து வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. செலினியமும் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குது. விட்டமின் ஏ சத்து, நம்ம கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய விட்டமின் ஏ சத்து வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்மந்தமான நோய்களையும் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 85 கிராம் ஆட்டுக்கறி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா 0.8 கிராம் தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டன் வந்து நம்ம எடுத்துக்கிறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதே மாதிரி இந்த 85 கிராமில் வந்து பார்த்திங்கன்னா கேலோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா 122 இருக்குதுன்னு சொல்லலாங்க. ப்ரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா 23% இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி விட்டமின் B2 அப்படின்ற அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய இந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா 30% வந்து பார்த்திங்கன்னா இந்த 85 கிராம் ஆட்டுக்கறியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இரும்பு சத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா 18% வந்து பார்த்திங்கன்னா இந்த 85 கிராம் ஆட்டுக்கறியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலத்தை மேம்படுத்தக்கூடியது, நம்மளோட மூளையை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிரிஸ்காகவும் ஆக்டிவாகவும் வச்சுக்கக்கூடியது இந்த மட்டன் சொல்லலாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இதில் வந்து விட்டமின் B12 அப்படின்ற சத்து வந்து பார்த்திங்கன்னா 17% இருக்குது. இந்த விட்டமின் B12 இருக்கக்கூடிய அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா செரிமான மண்டலத்தையும் மூளையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிஸ்காக ஆக்டிவாக வச்சுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இதில் இருக்கக்கூடிய அந்த ஜிங்க் சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இளமை தோற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கிறதுக்கும் செல் டேமேஜை வந்து பார்த்திங்கன்னா தடுக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. ரத்தம் வந்து சீரான ரத்த ஓட்டம் அமைகிறதுக்குமே இந்த மட்டன் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.